அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 மற்றும் Group 4 தேர்வுக்கான ONE LINER QUESTIONS AND ANSWERS பார்க்க போகிறோம். 11th standard history குப்தர்கள் யூனிட்ல டோட்டலாக 130 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்படுவது குப்தர்கள் காலம். நீதிச்சாரம் என்ற நூலை எழுதியவர் காமந்தகர். நீதிச்சாரம் என்ற நூலின் மற்றொரு பெயர் தர்மசாத்திரம். தேவி சந்திரகுப்தம் என்ற நூலை எழுதியவர் விசாகதத்தர். சீன பயணி பாகியானின் குறிப்புகள் யாரை பற்றியது? இரண்டாம் சந்திரகுப்தர். முத்ரா ராட்சசம் என்ற நூலை எழுதியவர் விசாகதத்தர். மெக்ராலி இரும்புத்தூண் யாருடைய சாதனைகளை பற்றி குறிப்பிடுகிறது? முதலாம் சந்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய ஆட்சி, ஆளுமை மற்றும் சாதனைகளை பற்றி குறிப்பிடுகிறது? சமுத்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் ஹரிசேனர். அலகாபாத் தூண் கல்வெட்டு எத்தனை வரிகள் உடையது? 33 வரிகள் உடையது. அலகாபாத் தூண் கல்வெட்டு எந்த வரி வடிவத்தில் எழுதப்பட்டுள்ளது? நாகரி வரி வடிவத்தில் எழுதப்பட்டுள்ளது. அலகாபாத் தூண் கல்வெட்டு எந்த மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது? சமஸ்கிருதம். குப்த வம்சத்தின் மூன்றாவது ஆட்சியாளர் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் மனைவி குமாரதேவி டேஷ் வம்சத்தை சேர்ந்தவர். லிச்சாவி வம்சத்தை சேர்ந்தவர். லிச்சாவி என்பது டேஷில் இருந்த பழமையான கணசங்கமாகும். வடக்கு பீகாரில் இருந்த பழமையான கணசங்கமாகும். பிரயாகை தூண் கல்வெட்டு அல்லது இன்றைய அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தர். பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். புராணங்கள் குறிப்பிடும் குப்தர்களின் பகுதிகள் மகதம், அலகாபாத், அவுத். குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தரின் ஆட்சி காலம் பொது ஆண்டு 240 முதல் 280 வரை. ஸ்ரீகுப்தரின் புதல்வன் கடோத்கஜர். கடோத்கஜரின் ஆட்சிக்காலம் பொது ஆண்டு 280 முதல் 319 வரை.
கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிக்கப்படுபவர்கள் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். கடோத்கஜரின் புதல்வன் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரின் காலம் பொது ஆண்டு 319 முதல் 335 வரை. குப்த பேரரசின் முதல் பேரரசராக கருதப்படுபவர் முதலாம் சந்திரகுப்தர். மகாராஜா, அதிராஜா போன்ற பட்டங்களுக்கு உரியவர் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரின் புதல்வன் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் ஆட்சிக்கு வந்த ஆண்டு பொது ஆண்டு 335. இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்டவர் சமுத்திரகுப்தர். இலங்கை மன்னன் மேகவர்மன் எங்கு பௌத்த மடம் அமைக்க அனுமதி கோரினார்? கயா. சமுத்திரகுப்தரின் ஆட்சிக் காலம் எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? 40 ஆண்டுகள் நீடித்தது. தனது இராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய அஸ்வமேத யாகம் நடத்தியவர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் ஆதரித்த மாபெரும் பௌத்த அறிஞர் வசுபந்து. கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். குப்த அரசர்களில் மிகவும் இசைப்பிரியராக இருந்தவர் சமுத்திரகுப்தர். குப்த நாணயங்களில் யாருடைய சின்னம் வீணை வாசிப்பது போன்று பொறிக்கப்பட்டுள்ளது? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் மகன் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம் பொது ஆண்டு 375 முதல் 415 வரை. தனது சகோதரர் ராமகுப்தருடன் வாரிசு உரிமைக்கு போராடி ஆட்சிக்கு வந்தவர் இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் தலைநகரம் பாடலிபுத்திரம். மேற்கு வங்காளம், குஜராத் ஆகிய பகுதிகளை சாக அரசர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? 400 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். சாக அரசர்களை வென்றவர் இரண்டாம் சந்திரகுப்தர். ஹூணர், காம்போஜர், கிராதர் போன்ற வடநாட்டு அரசர்களை வென்றவர் இரண்டாம் சந்திரகுப்தர். நவரத்தினங்கள் எனப்பட்ட 9 அரசர்கள் யாருடைய அவையில் இருந்தனர்?
இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் வேறு பெயர்கள் விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ஹ விக்ரமன், விக்ரமாதித்யன், சகாரி. பொருத்துக. காளிதாசர் சமஸ்கிருத கவிஞர். ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர். அகராதியை உருவாக்கியவர் அமரசிம்மர். மருத்துவர் தன்வந்திரி. இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த சீன பயணி பாகியான். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். யாருடைய ஆட்சி காலத்தில் குப்த பேரரசு உச்ச நிலையை அடைந்தது? இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன் முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் முதலாம் குமாரகுப்தர். சக்ராதித்யர் என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தரின் புதல்வன் ஸ்கந்தகுப்தர். குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். ஹூணர்கள் படையெடுப்பை தடுத்தவர் ஸ்கந்தகுப்தர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். அலகாபாத் கல்வெட்டில் சமுத்திரகுப்தரின் பெயர் எவ்வாறு பொறிக்கப்பட்டுள்ளது? புருஷா. புருஷா என்பதன் பொருள் அனைவருக்கும் மேலானவர். அலகாபாத் பிரசஸ்தியை அல்லது மெய்கீர்த்தி அல்லது புகழுரை கல்வெட்டை எழுதியவர் ஹரிசேனர். ஹரிசேனரின் பட்டங்கள் குமாரமாத்தியா, சந்தி விக்கிரகிகா, மகா தண்டநாயகா. குமாரமாத்தியா என்பது அமத்தியாக்களில் மிக முக்கியமான பதவி. மகா தண்டநாயக்கா என்பவர் துருவபூதியின் புதல்வர். சபா என்ற ஒரு குழு குறித்து கூறும் கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு. குப்தர் கால அமைச்சர்களில் உயர்நிலையில் இருந்தவர் மகாசந்தி விக்கிரகா. குப்தர் காலத்தில் போர் மற்றும் அமைதிக்கான அமைச்சர் மகாசந்தி விக்கிரகா. நீதித்துறை, இராணுவம் ஆகியவற்றின் பொறுப்பு வகித்தவர் தண்டநாயக்கா அல்லது மகா தண்டநாயக்கா.
குதிரைப்படை தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மகா அஸ்வபதி. குப்தர் காலத்தில் ஆளுநர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? உபாரிகா. எந்த செப்பேடுகளில் 3 உபாரிகாக்களுக்கு மகாராஜா என்ற பட்டம் இருந்ததாக கூறப்படுகிறது? தாமோதர்பூர் செப்பேடு. யாருடைய காலத்து தாமோதர்பூர் செப்பேடு மகாதாரா என்பவர் தலைமையிலான அஷ்டகுல அதிகாரணா குறித்து குறிப்பிடுகிறது? புத்தகுப்தர். யாருடைய காலத்து சாஞ்சி கல்வெட்டு பஞ்சமண்டலி என்பதை குறிப்பிடுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தர். பொருத்துக. பாலாதிகிருத்யா காலாட்படை தளபதி, மகாபாலாதிகிருத்யா குதிரைப்படை தளபதி, மகாதாரா கிராம பெரியவர். பொருத்துக. மகா பிரதிகரா அரண்மனை காவலர்கள் தலைவர், கத்தியத பகிதா அரச சமையலறை கண்காணிப்பாளர், துடக்கா ஒற்றர். குப்தர் காலத்தில் காமந்தகர் எழுதிய நூல் நீதிச்சாரம். அரசு ஆவணங்களை பராமரித்த அதிகாரி அஸ்பதல திக்ருதா. ரண்யவெஸ்தி என்பதன் பொருள் கட்டாய உழைப்பு. பாகர்பூர் செப்பேட்டின் படி நில ஆவணங்களை பாதுகாத்த அதிகாரி உஸ்தபாலா. பாகர்பூர் செப்பேட்டின்படி நில ஆவணங்களை பாதுகாத்த அதிகாரி உஸ்தபாலா. குப்தர் காலத்தில் பிராமணர்களுக்கு கொடுத்த நிலக்கொடை அக்ரஹார மானியம்.
கோவில் வழிபாடு, வணிகர் ஆகியோருக்கு வழங்கப்படும் நிலக்கொடை தேவக்கிரகார மானியம். பொருத்துக. க்ஷேத்ரா பயிரிடக்கூடிய நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரகதா காடு அல்லது தரிசு நிலம், வாஸ்தி குடியிருக்கத் தகுந்த நிலம், கபடஷகாரா மேய்ச்சல் நிலம்.
பொருத்துக. பலி ஒடுக்குமுறை வரி, உதியங்கா காவல் வரி, உபரிகா கூடுதல் வரி, ஹிரண்யா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி, ஹலிவகரா கலப்பை வரி, சுல்கா சுங்க வரி, கிளிப்தா நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் வரி.
பொறுத்துக. பந்தியா வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்தது பந்தியா. கரா பாசனத்திற்கு உதவியது. ஜல நிர்மகா தண்ணீர் தேங்குவதை தடுக்கும் வடிகால்கள்.
குஜராத்தின் கிர்னார் மலையின் அடிவாரத்தில் இருந்த மிகவும் புகழ்பெற்ற ஏரி சுதர்சனா ஏரி. குப்தர் கால உலோகவியலின் உச்சத்தைக் காட்டும் சான்று எங்கு காணப்படுகிறது? மெக்ராலி இரும்புத் தூண். மெக்ராலி இரும்புத் தூணில் யாரைப் பற்றிய அடையாளம் காணப்படுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தர்.
குப்தர் கால வணிகர்கள் சிரேஷ்டி, சார்த்தவகா. ஒரே இடத்தில் நிலையாக வணிகம் செய்தவர்கள் சிரேஷ்டி என்று அழைக்கப்பட்டனர். ஊர் ஊராக சென்று வணிகம் செய்தவர்கள் சார்த்தவகா என்று அழைக்கப்பட்டனர். கிழக்கு கடற்கரையின் முக்கிய வணிக மையமாக பாகியான் குறிப்பிடுவது தாமிரலிப்தி. பொறுத்துக. அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிரா மாநிலம், பாக் மத்திய பிரதேசம், உதயகிரி ஒடிஷா மாநிலத்தில் அமைந்துள்ளது. குப்தர் காலத்தில் டேஷ் பாணியிலான கலைகள் வளர்ந்தன. நாகரா, திராவிடம். பொறுத்துக. சமத் உத்தரப்பிரதேசம், ரத்னகிரி ஒடிஷா மாநிலம், மிர்பூர் கான் சிந்து. குப்தர் கால கல் சிற்பத்திற்கு சிறந்த சான்று டேஷில் காணப்படும் நிற்கும் நிலையில் உள்ள புத்தர் சிலையாகும். சாரநாத். புராண சிற்பங்களில் மிக அழகானது உதயகிரி குகையின் நுழைவாயிலில் இருக்கும் டேஷ் சிலை. வராக அவதார சிலை. புத்தரின் 18 அடி செம்பு சிலை எங்கு உள்ளது? பீகாரின் நாலந்தாவில் அமைந்துள்ளது. புத்தரின் 7.5 அடி உலோக சிலை எங்கு உள்ளது? சுல்தான்கஞ்ச். குப்தரின் சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்கள் அஜந்தா, பாக், பாதாமி. சுவரின் பூச்சு ஈரமாக இருக்கும்போது வரையப்படும் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சுவரின் பூச்சு காய்ந்த பின் வரையப்படும் ஓவியங்கள் அஜந்தா ஓவியங்கள். குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருத மொழி உச்ச நிலையை அடைந்தது குப்தர் காலத்தில். பொறுத்துக. பாணினி அஷ்டத்யாயி, பதஞ்சலி மகாபாஷ்யா, அமரசிம்மர் அமரகோசம், சந்திரகோமியர் சந்திர வியாக்கரணம்.
சமஸ்கிருத சொற்களஞ்சியம் தொகுக்கப்பட்டதாக அறியப்படும் நூல் அமரகோசம். வங்கத்தைச் சேர்ந்த பௌத்த அறிஞர் சந்திரகோமியர். தொடக்க கால பௌத்த இலக்கியங்கள் எந்த மொழியில் இருந்தன? பாலி மொழியில் இருந்தன. தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது பௌத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? வசுபந்து. சமணர்களின் மத நூல்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டன? பிராகிருதம். சமண ராமாயணத்தை எழுதியவர் விமலா. காளிதாசரின் நாடக நூல்கள் சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்ரம், விக்ரமோர்வசியம். விசாகதத்தர் எழுதிய நூல்கள் முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் பீகார். பொருத்துக. மதுரா பகுதி சூரசேனி வடிவம். அவுத் பண்டேல்கண்ட் அர்த்த மகதி வடிவம். நவீன பீகார் பகுதி மகதி வடிவம். காளிதாசரின் நாடக நூல்களுள் ஒன்று சாகுந்தலம். நாலந்தா பாட்னாவிற்கு தென்மேற்கே சுமார் 95 கிலோமீட்டர் தூரத்தில் பீகாரின் எந்த நகரத்திற்கு அருகே அமைந்துள்ளது? ஷெரீப். நாலந்தா எதனால் பாதுகாக்கப்படும் உலகின் தொன்மையான சின்னமாகும்? யுனெஸ்கோ.
நெக்ஸ்ட் கூற்று, நாலந்தா பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டில் இருந்து 1200 வரை புகழ்பெற்ற கல்விச்சாலையாக இருந்தது. 5, 6ஆம் நூற்றாண்டுகளில் நாலந்தா பல்கலைக்கழகம் குப்த பேரரசின் ஆதரவிலும் கன்னோசியின் பேரரசரான ஹர்ஷரின் ஆதரவிலும் செழித்தது. இரண்டு கூற்றுமே சரி. கூற்று 1 and 2 சரி. நாலந்தா யாரால் சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டது? பக்தியார் கில்ஜி. நாலந்தா பல்கலைக்கழகம் அழிக்கப்பட்ட ஆண்டு பொது ஆண்டு 1200. இந்திய தொல்லியல் துறையால் நாலந்தாவில் முறையான அகழாய்வு நடத்தப்பட்ட ஆண்டு 1915. சூரிய கிரகணங்களின் உண்மையான காரணங்களை ஆராய்ந்தவர் ஆரியபட்டர்.
ஆரியபட்டர் எழுதிய நூல் சூரிய சித்தாந்தா. பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது என்பதை கண்டறிந்தவர் ஆரியபட்டர். ஆரியபட்டியம் எனும் நூலை எழுதியவர் ஆரியபட்டர். வராகமிகிரரின் கலைக்களஞ்சிய நூல் பிருகத் சம்ஹிதா. பஞ்ச சித்தாந்திகா பிருகத் சாதகா எனும் நூலை எழுதியவர் வராகமிகிரர். விலங்குகளுக்கான மருத்துவ நூல் ஹஸ்த் ஆயுர்வேதா அல்லது பாலகாப்பியா. நோய்களுக்கான மருந்துகள், மருந்துகள் தயாரிக்கும் முறை பற்றி கூறும் மருத்துவ நூல் நவநிதகம். குப்தர் காலத்தில் இருந்த தன்வந்தரி என்பவர் ஆயுர்வேத மருத்துவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.